அண்ணனின் பேச்சை ஏன் முப்பத்தாறு லட்சம் பேருக்கு கேட்டு அத்தனை பேரும் ஓட்டாக மாறியது என்பதற்கு இந்த ஒத்த காணொலியே உங்களுக்கு சமர்ப்பணம் என நான் நினைக்கிறேன். மேலும் அவர் என்ன நடந்தது, ஈழத்தில் என்ன நடந்தது, எத்தனை பேர் கொல்லப்பட்டனர், இன்னும் ஏன் நாம் அடிமையாக இருக்கிறோம், தமிழகத்தில் தமிழர் ஆட்சி நிலவுமா நிலவாதா என ஒரு பெரிய தத்துவமாகவே காணொலியில் நாம் பார்க்கிறோம்.
இந்த பிறப்பு உரிமைக்காக போராடியவர்கள் நம்முடைய மாவீரர்கள். இங்கே படங்களாக இருப்பவர்கள் குறைவு. ஐம்பதனாயிரத்திற்கு மேற்பட்ட வீர மறவர்கள் தங்கள் இன்னுயிரை தாய் நிலத்தின் விடுதலைக்காக ஈகம் செய்திருக்கிறார்கள்.
பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு அடிமையாக அடிமையாக இரு இருப்பதை விட ஒரு நாள் சுதந்திரமாக இருப்பதே மேலானது என்கிற ஹோஷிமின் கோட்பாட்டை அண்ணன் சொல்கிறார். அதுக்கப்புறம் அண்ணல் அம்பேத்கர் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு அடிமையாக வாழ்வதை விட ஒரு நொடியேனும் சுதந்திரமாக வாழ்வது மேல் என்கிறார். அதற்கு மேல் நமது தலைவர் என்ன சொல்கிறார் என்றால் போராடி சாவதே மேல் என்கிறார்.
இந்திய பெருநிலத்திலே ஹரிவாசானல் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரம் ஆண்டுகள் நாம் அடிமையாக வாழ்வதை விட ஒரு நொடியேனும் சுதந்திரமாக வாழ்ந்து சாவது மேலானது என்ற தத்துவத்தை முன்வைக்கிறார்.
அடிமையாக இருப்பதை விட போராடி சாவதே மேல் என்கிறார்.
எல்லாவற்றையும் உள்வாங்கிய நம்முடைய தலைவன், சுதந்திரமற்ற மனித வாழ்க்கை அர்த்தமற்றது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நாம் அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது. அதுவும் அந்த சுதந்திரத்திற்காக போராடி சாவது அதைவிட மேலானது என்ற முழக்கத்தை முன்வைக்கிறார்.
அப்படி சுதந்திரத்திற்காக செ செத்தவர்கள்தான் இன்றைய மாவீரர்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு பொழுதும் தமிழனாக நாம் மறந்துவிடக்கூடாது என்கிறார் அண்ணன்.
அதனால் தான் சொல்லுகிறேன், சுதந்திரம் என்பது ஒரு சொல் அல்ல.
எல்லா மக்களும் அடிமைக்காக போராடிய போது எல்லா மக்களும் அதை சுதந்திரத்திற்காக போராட போராடினோம் அல்லது உரிமைக்காக போராடினோம் என்கிறார்கள்.
உலகில் எல்லா தேசிய இனங்களும் நம்மை போலதான் போராடி போராடி விடுதலை பெற்றிருக்கிறது.
ஆனாலோ எங்கள் ஈழத்தில் தலைவர் போராடும் பொழுது அதை பிரிவினைவாதம், தீவிரவாதம் என சுமத்தி பெரும் குற்றத்தை எங்கள் தலைவன் மீது சுமத்தினார்கள்.
அதையெல்லாம் புரட்சி, விடுதலை போராட்டம் என்று போற்றிய உலகத்தார் அதே வழியில் நின்று நம்முடைய தாயகத்தின் விடுதலைக்கு, நம் இனத்தின் விடுதலைக்கு போராடிய போது அதை பிரிவினைவாதம், தீவிரவாதம் என்று பழி சுமத்தியதுதான் வரலாற்றில் பெரும் துயரம், கொடுமை.
அண்ணன் சொல்கிறார். மேற்கொண்டு என்ன சொல்கிறார் என்றால் அவர் தீவிரவாதம், தீவிரம் அவ்வாறு சித்தீகரித்தனர் இந்தியம் இந்தியர்கள் இந்தியர்கள் சொல்லவில்லை, அதாவது தலைவர்கள் என்ன என்கிறார். ஸோ இவ்வாறு ஒரு தேசிய தலைவரை நான் கட்டமைப்பதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், அடுத்து என்ன சொல்கிறார் என்ன, அதாவது ஒரு இனம் வந்து பெரிய, அதாவது விடுதலை பெற்ற இனமாக எப்படி இருக்கிறது என்றால் பெண்ணிய உரிமை, அடிமைத்தனம் இல்லாமை, தீண்டாமை ஒழிப்பு இவற்றையெல்லாம் கலைத்து ஒரு பெரிய பெரிய ஒரு விடுதலையாக கொண்ட மக்கள் தான் ஒரு விடுதலை அடைந்த நாடு என நான் சொல்கிறோம். ஆனால் இங்கே உள்ள சின்ன சின்ன நாடுகள் எல்லாம் போராடி விடுதலை பெற்ற பிறகும் இன்றளவும் இன்றளவும் விடுதலை பெற்று தனக்கான ஒரு ஆட்சியை அறிவி தனக்கான ஒரு ஆட்சியை நிரூபிக்கிறது. ஆனால் மூத்த உலகின் மூத்த இனம் பதிமூணு கோடி மக்கள் உள்ளன. நாம் ஏன் ஒரு தனித்த இனமாக தனித்த தனித்த த ஒரு இனமாக மாறக்கூடாது என போராடிய தலைவனை ஒரு தீவிரவாத அமைப்பாக போன்று சித்தரித்து உயர்த்தி நிற்க உயர்த்தி தலை தலைக்க வைத்திருக்கிறது இந்த கும்பல் என அண்ணன் கோபத்தில் எழுகிறார். அடுத்து என்ன சொல்கிறார் என பார்த்தால், நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் அவர்களுடைய ஆட்சியை கைப்பற்ற நினைத்தார்கள். ஆனால் ஒரே ஒருவன் மட்டுமே தனது இனத்துக்கான தனி நாடு அமைக்க வேண்டும் என எண்ணினான். ஆனால் எண்ணியவனை ஒரு குற்றவாளி என நிரூபித்து அவனை அடக்க நினைத்தார்கள். ஆனால் ஒருபோதும் அவன் தனியாக நின்று அனைவரையும் அடக்கி காமித்தான். பதிமூன்று நாடுகள் அவனை எதிர்த்து போரிட்ட போது தனி ஒருவனாக இருந்து எல்லாவனையும் சமாளித்த ஒரே தலைவன் எம்முடைய தலைவன் என்கிறார் அண்ணன். நான் கையிட்டு உயர்த்தி சொல்கிறேன் என்கிறார். தனித்த நாடு உரிமை சுதந்திரம் உரிமை சுதந்திரத்தை பற்றியே தலைவர் பேசிக்கொண்டே இருந்தார். உரிமையை இழப்பதை உயிரை இழப்பதை விட உரிமையை இழந்து விடக்கூடாது என்கிறார். உயிரை இழந்தாலும் பரவாயில்லை, உரி என்னுடைய உரிமையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என அண்ணன் தலைவர் எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருப்பார் என்கிறார். அதுக்கப்புறம் அவர் தலைவனின் பின்னாடி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்கள் கொடுத்ததுக்கான ஒரே ஒரு காரணம் என்னவென்றால் உரிமை உரிமை உரிமையை சாவை விட உரிமையை இழ அடிமை வாழ்வே அடிமை வாழ்வை விட உரிமை சாவே மேலானது என தலைவர் சொல்வதாக அண்ணன் சொல்கிறார். மேலும் மேலும் எண்ணற்ற தகவல்களை அண்ணன் மாவீரர் தினத்தில் தந்தருளினார். அதில் ஒரு காட்சியாகத்தான் இந்த காட்சியை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். மேலும் மேலும் பல வீடியோக்கள் வரும். இன்னும் இதில் நாம் ஒரு மூணு நிமிட காட்சிகள் ஒரு சிறப்பான காட்சிகள் இருக்குது, அதை நாம் பார்க்க வேண்டும். அண்ணன் இந்த வீடியோவில் தரமான சம்பவம் செய்திருப்பார். மேலிட்டு சத்தியமிட்டு சொல்கிறேன், இந்த நிலத்தில் அண்ணனின் ஆட்சி வரவில்லை என்றால் தமிழ்நாடு தருதலை நாடாக மாறிவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏனெனில் இப்போ உள்ள நிலைமையில் நாம் அண்ணனின் கரத்தை பிடித்தே ஆக வேண்டும் என்ற இதில்தான் நாம் உள்ளோம். அண்ணனை கரங்களை நாம் பிடித்து வெற்றி பெற வைத்தே ஆக வேண்டும். ஏனெனில் அண்ணன் தான் தமிழனுக்கான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளார். இவ்வளவு கூட்டத்தை ஒரு கோற்று கோழி பிரியாணி கூட்டாமல் எவனாவது கூட்ட முடியுமாடா என அண்ணன் கேட்கிறார். அதுவும் எட்டுக்காமையானது மாவீரர் தினம் மாவீரர் நாளில் ஒரு தரமான பேச்சாக இதில் ஒரு தரமான பேச்சு தான் இப்பொழுது வருகிறது.
மக்கள் மரணத்தை விட மானமே பெரிது என்று வாழ்ந்த இனத்தின் பிள்ளைகள்.
ஈழ நிலத்தில் நிற்கிற போது என்னுடைய அண்ணன் நடேசன் அவர்கள் பல்வேறு பொறுப்பாளர்கள் அலுவலகத்திற்கு அழைத்துச் செல்வார்கள். என் தம்பி சேராவும் அழைத்துச் செல்வார். அந்த அலுவலகத்தில் என் அன்பு தம்பி தங்கைகளே, என் அருமை பெற்றோர்களே, எண்ணற்ற தாய்மார்கள் தந்தையர்கள் தங்கள் பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை, குறிப்பாக என் தாய்கள் பெண் பிள்ளைகளை, இருபது இருபத்தி ஒரு வயது நிறைந்த பெண்களை, பெண் பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுத்து வாழ வைக்க வேண்டும் என்றுதான் எண்ணற்ற தாய்மார்கள் நினைப்பார்கள், பெற்றோர்கள் நினைப்பார்கள். வரிசை வரிசையாக நிற்பார்கள் தாய்மார்களுக்கு முன்பு என் தங்கைகள். எதற்காக? தலைவனின் படையில் சேர்ந்து தாயக விடுதலைக்காக போராடி இறந்து போ மகனே என்று எண்ணரும் தாய்மார்கள் எண்ணற்ற பேர் வரிசையில் தன் பிள்ளைகளை நிறுத்தி நின்றதை பார்த்த மகன் எத்தனை கண்ணகிக்கிடா நம்ம கோயில் கட்டுறது, எத்தனை தாய்மார்கள் இறந்தவர்களை விடு, இறந்து போ மகனே என் தாய் நிலத்தின் விடுதலைக்காக என்று அனுப்பி வைத்த பெற்றோர்களை போற்றாது எப்படிடா நீ போவது, எப்படி போவாய்? மாவீரர்களில் மேன்மையானவர்கள் அந்த மாவீரர்களை பெற்ற வீர மாதாக்கள், வீர தந்தையர் என்பதை என்னரும் தம்பி தங்கைகள் மறந்துவிடக்கூடாது. போற்றத்தக்க தெய்வங்கள் பிள்ளைகளை தன் மண்ணின் விடுதலைக்காக மாண்டு போ மகனே மகளே என்று அனுப்பிய மகத்தான நம் பெற்றோர்கள் தான். இங்க அப்படியாடா இருக்கு? பக்கத்துல நின்னு பாக்குற வாய்ப்பை வாங்கி கொடுத்துட்டான் என் மகன். அது செத்தா பரவாயில்லைப்பா, செத்தா பரவாயில்லை. அதை தாண்டா நானும் சொல்றேன், நீங்க செத்தா பரவாயில்லைன்னு தாண்டா சொல்றேன். உங்களுக்காவாடா இத்தனை பேர் போராடி செத்தம்? டேய் உங்களுக்கா? எவ்வளவு ஈகங்களை செய்த இனத்தின் பிள்ளைகள் நாம். என்னுடைய அப்பா இன்னும் இருக்கிறார், இங்கேதான் இருக்கிறார். தலைவர் சுடரேற்றும் போது பக்கத்திலே நிற்பார். பொன் தியாகம் அப்பா. எடுத்த உடனே நீ அங்க அப்பா வீட்டுக்கு தான் போகணும், அங்கதான் அனுப்புனாங்க. ஏன்னா மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய பொறுப்பாளர் அவர் தான். அம்மாவும் அப்பாவும் தான் இருந்தாங்க. ஒரு சின்ன வீடு, குடிக்க அந்த சுக்கு தேநீர் கொடுத்தாங்க. அம்மா பக்கத்துல உட்கார தலையை கோதி விட்டு சொல்ற, பெரியவன் இறந்துட்டான், இங்கனதே மடியில படுத்து சின்னவன் அழுதுட்டு இருந்தான்.
அழுதுகிட்டே இருந்தான் அழுதுகிட்டே இருந்தான். தலைவர் கூட அண்ணன் இருந்தான்னு இருந்தேன், அண்ணன் இல்லை, இப்ப நான் போக போறேன்னா ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கான்னு நினைச்சேன். காலையில போய் சேர்ந்துட்டான், படையில சேர்ந்துட்டான். அடுத்து ஒரு வருஷத்துல என்ன ஆகுது, அவனும் வீரச்சாவடைஞ்சிட்டான். இப்ப என் தாயின் தந்தை என்ன சொல்றாங்க, என்ன நானும் அப்பாவும் இன்னும் ரெண்டு பிள்ளைகளை பெற்றிருந்திருக்கலாம் முன்னாடியே.
அண்ணன் சீமானின் போராட்டத்தை கண்டு அவர்களுடைய அவர்களுடைய பெற்றோர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், உனக்கு முன்னாடி இன்னும் இரண்டு பேரை பெற்றிருந்தால் அவர்கள் முன்னாடியே சுதந்திரம் வாங்கி தந்திருப்பார்கள் என சொல்லு சொல் அவ்வாறு சொல்லுவதாக அண்ணன் சொல்கிறார். மேலும் அண்ணனின் ஆட்சியை நம் தமிழ்நாட்டிற்கு மிக மிக முக்கிய முக்கிய மிக முக்கியம். ஏனென்றால் ஒரு தத்துவமான அரசியலை முன்னெடுத்து வைக்கிறார். பலர் அவர்களை கேலி பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம். ஆனால் அவருடைய நெஞ்சத்தில் பல வலிகள் உள்ளன. தமிழர்களின் ஈன படுகொலை கண்டு துவண்டு விடாமல் சிறையில் இருந்து ஒரு கட்சியாக துவண்டு கிடந்த கட்சியை எடுத்து ஆரம்பித்து தற்போது முப்பத்தாறு லட்சம் வாக்கை எடுத்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருக்கிறார் அண்ணன். அதுவும் அவருக்கு பின்னால் லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு க ஒவ்வொரு தேர்தலிலும் ஒவ்வொரு கட்சியாக உள்ள உள்ளே வந்து வந்து ஒவ்வொரு கட்சியாக அண்ணனின் அதாவது நாம் தமிழர் கட்சியை உட்கார வைக்க நினைக்கிறார்கள். ஆனால் இந்த தடவை ஒருபோதும் அது நிறைவேறாது. அண்ணன் சட்டமன்றத்திற்கு ஏறுவது உறுதி. அண்ணன் சட்டம்.